பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர் குறித்து இன்று இரண்டாவது நாளாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெறவுள்ளது. இன்றைய விவாதத்தின் போது பிரதமர் மோடி மக்களவையில் இன்று மாலை உரையாற்றுகிறார். முன்னதாக நண்பகல் 12 மணிக்கு உள்துறை அமைச்சர் அமித் ஷா உரையாற்றினார். அப்போது நேற்றைய நடவடிக்கையில் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட சுலேமான், ஆப்கான் மற்றும் ஜிப்ரான் ஆகிய 3 பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதாகவும் அவர்களுக்கு உணவு வழங்கியவர்கள் முன்னதாகவே கைது செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக எதிர்க்கட்சிகளின் அமளியை தொடர்ந்து மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. சபை கூடியவுடன் துணைத் தலைவர் ஹரிவன்ஷ் கேள்வி நேரத்தை நடத்த முயன்றார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் உட்பட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க கோரி அமளியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து மாநிலங்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இண்டி கூட்டணி எம்பிக்கள் தமிழில் முழக்கமிட்டு போராட்டம் நடத்தினர். நாடாளுமன்றம் கூடியதில் இருந்து பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனால் அவை பலமுறை ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் இண்டி கூட்டணி எம்பிக்கள் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தமிழில் முழக்கமிட்டனர். தேசிய விலங்கான புலிக்கான சர்வதேச தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. புலிகளின் இயற்கை வாழ்விடங்களை பாதுகாக்கவும் உலக அளவில் பாதுகாப்பு முயற்சிகளுக்கு பொதுமக்களின் விழிப்புணர்வையும் ஆதரவையும் அதிகரிக்கவும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 29ஆம் தேதி உலகளவில் இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் 2014ஆம் ஆண்டு வெறும் 2226 இருந்த புலிகளின் எண்ணிக்கை தற்போது 3682 உயர்ந்துள்ளது. இது ஆண்டுக்கு 6% என்ற அளவில் அதிகரித்து வருகிறது. சர்வதேச புலிகள் தினத்தை முன்னிட்டு மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சர் பூபேந்திர யாதவ் புலிகள் பாதுகாப்பில் இந்தியாவின் குறிப்பிடத்தக்க வெற்றியை எடுத்துரைத்துள்ளார். 58 சரணாலயங்கள் மற்றும் 3682 புலிகளுடன் புலிகள் பாதுகாப்பில் இந்தியா உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக உருவெடுத்துள்ளதாக தனது சமூக வலைதள பதிவில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புலிகள் மற்றும் அவற்றின் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து புதுதில்லி தேசிய வன உயிரின பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பிரதமர் narendramodi யின் தலைமையில் நாட்டில் 11 புதிய புலிகள் காப்பகங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், புலிகள் மட்டுமன்றி அனைத்து வனவிலங்குகளுக்கும் பாதுகாப்பான சூழலை இந்தியா ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். உலகின் புலிகளின் எண்ணிக்கையில் பாதிக்கும் மேற்பட்டவை இந்தியாவில் உள்ளது என்று கூறியுள்ளார். இது புலிகளை பாதுகாப்பதில் நமது நாட்டின் தொடர்ச்சியான முயற்சிகளை பிரதிபலிப்பதோடு மட்டுமல்லாமல் வனவிலங்குகளுக்கு பாதுகாப்பான இடத்தை உருவாக்குவதற்கான நமது கூட்டு முயற்சியையும் நமக்கு நினைவூட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார்.
இந்த சர்வதேச புலிகள் தினத்தில் புலிகளை காக்க நமது ஆதரவை உறுதியளிப்போம் என்றும் போதுமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம் என்றும் கூறிய அவர், புலிகள் பாதுகாப்பில் நிர்ணயிக்கப்பட்ட உலகளாவிய தரங்களை அடைய உதவுவோம் என்றும் மத்திய அமைச்சர் எல். முருகன் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச புலிகள் தினத்தில் தமிழ்நாடு பெருமையுடன் கர்ஜிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வன பாதுகாப்பை அதிகரிக்க 1947 களப்பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நவீன கருவிகள், தொழில்நுட்பங்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்களுடன் வனப்படைகள் மேம்படுத்தப்பட்டு அயல் ஆக்கிரமிப்பு தாவரங்கள் அகற்றி வன ஆரோக்கியம் மேம்படுத்துவதன் மூலம் புலிகளின் வாழ்விடங்கள் புத்துயிர் பெறுகின்றன என கூறியுள்ளார். மேலும் வனம் தொடர்பான குற்றங்களை தடுக்க தமிழ்நாடு வனம் மற்றும் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவு என்னும் சிறப்பு பிரிவும் தொடங்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு 8 மாதங்கள் உள்ள நிலையில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சிபில் ஸ்கோர் பிரச்சினையால் விவசாய கடன்கள் பெற முடியாமல் விவசாயிகள் பாதிக்கப்படுவதாக பிரதமர் மோடியிடம் மனு அளித்ததாகவும் அதன் பிறகே சிபில் ஸ்கோர் நடைமுறை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தங்கள் கூட்டணியில் பாஜக உள்ளதாகவும் பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியில் யார் சேருவார்கள் என அவர்களிடம்தான் கேட்க வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமி, தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் உள்ளதால் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றார்.